உளுந்தூர்பேட்டை அருகே தனியார் சொகுசு பேருந்து தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் படுகாயமடைந்தனர். நாகர்கோவிலிருந்து சென்னை நோக்கி தனியார் சொகுசு பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வந்தபோது திடீரென பேருந்து தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் பதினைந்து பேர் படுகாயமடைந்தனர். ஐந்து பேர் லேசான காயமடைந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.